செல்வோம். கிருஷ்ணகிரி மாவட்ட பெண் விவசாய சுய உதவிக்குழுவை சேர்ந்த 150 பெண்களுக்கு திறன் மேம்பாட்டு சுற்றுலா பயிற்சியை மாவட்ட ஆட்சியர் திருமதி கே.எம். சரயு அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட நீர்வடிப்பகுதி மேம்பாட்டு முகாம் மூலமாக தளி, பர்கூர் மற்றும் வேப்பனஹள்ளி வட்டாரங்களில் மலைப்பகுதிகளில் இயங்கி வரும் 150 சுய உதவிக்குழுவை சார்ந்த பெண் விவசாயிகளுக்கு கோயம்புத்தூரில் உள்ள வேளாண் பல்கலைக்கழகத்தில் பயிற்சி பெற மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கொடியசைத்து வழி அனுப்பி வைத்தார். 2 நாட்கள் பயிற்சி மேற்கொள்ள உள்ள இவர்களுக்கு நிலத்தடி நீர் மற்றும் நீர் ஆதாரத்தை பெருக்கும் நோக்கத்திலும் மழைநீரை சேமிக்கும் நோக்கத்திலும் கிராம பகுதிகளில் இயற்கையாக இருக்கும் நீர் ஓடைகளின் குறுக்கே தடுப்பணைகள், நீர் உறிஞ்சும் குழிகள், பழைய குட்டைகளை புனரமைப்பதல், புதிய கசிவு நீர் குட்டைகள் மற்றும் இயற்கை வள மேம்பாட்டு பணிகள் செயல்படுத்தி பண்ணை உற்பத்தி பணிகளில் பல மரக்கன்றுகளான மா, கொய்யா, எலுமிச்சை, நாவல், பெருநெல்லி போன்ற வகைகளும் நீர் ஆதாரம் மிகவும் குறைந்த மானாவாரி பகுதிகளில் வறட்சியை தாங்கும் மாங்கனிகி, தேக்கு, புங்கான் மற்றும் பிற வகைகள் நிலத்தன்மை மற்றும் நீர் ஆதாரத்தினை பொறுத்து விவசாய சாகுபடி செய்து பயன்பெறும் வகையில் இந்த பயிற்சிகள் அளிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. அப்போது வேளாண்மை இணை இயக்குனர் பச்சையப்பன், உழவர் பயிற்சி துணை இயக்குனர் அறிவழகன், வேளாண்மை அலுவலர் சீனிவாசன், வேளாண்மை உதவி இயக்குனர் திருமதி சகாயராணி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.